நித்தம் நித்தம் மாறுவது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததெல்லாம் நடப்பதுதான் எத்தனையோ. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளையினுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு குறை இருக்கு. அந்த குறையை நீக்கி நான் உனக்கு வெற்றியாக்கி உன் பிள்ளைய பக்குவம் பண்ணி தந்தா போதுமில்ல. ஒண்ணு, சம்பந்தப்பட்டவனுடைய மனம் எப்படி இருக்குன்னு நான் ஆராய்ந்து பார்த்தேன். சமுதாயத்துக்கும் தன்னை விட உயர்ந்த ஸ்டேட்டஸ் உள்ளவங்க நாளைக்கு ஒரு பகைமையும் வாழ்க்கை நல்லா இல்லாம போயிடக்கூடாதுன்னு ஒரு பயம் அவன் தாயாரால் அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது அவனுக்கு. அதனால அவனுடைய உள்மனதில் ஒரு சில வெறுப்பும் முடிவெடுக்க முடியாத தவிப்பும் அவன் உள்ளத்தில் இப்பொழுது தோன்றிவிட்டன. அந்த நிலைகளை உயர்த்தி அங்கிருந்து தனித்து பிள்ளையை திருப்பி தந்தா போதுங்களா? கால் சொல்லலாம். இந்த கனியை ஒன்று பூஜரையில வச்சு கவனமா வச்சு கும்பிட்டு வாங்கப்பா. அவளுடைய உள்மனது மாறும். உங்கள் உள்ளத்துக்கு கட்டுப்பட்டு திருமணம் நடக்கும். தை மாதத்துக்குள்ள வெற்றிகரமான செய்தியோடு என்னை மங்களமாக முதல் பத்திரிகையை கொண்டு வந்து என்கிட்ட தருவேன். ஆனந்தமாக இருங்கள்.
பையன் படிச்சு முடிச்சுட்டு இருக்கான்.
அவனை சென்னை வரை சென்று வந்தால் வேலை கிடைச்சிரும். சரி, வெற்றி கிடைச்சாச்சு. வியாபார ஸ்தாபனம் யார் வைத்திருக்கிறார்? வியாபார தொழில் யாரும் வச்சிருக்கீங்களா? ஆட்டோ வந்து வியாபாரம் கிடையாது. சரி, வீடு சம்பந்தமான மனக்குழப்பம் உடையவர் யார்? பாப்பா, எந்த ஏரியாப்பா உனக்கு?
இங்கே சொரண்டா பக்கம் தோரணாடு.
தோரங்காடு. கால் வந்துட்டு வா. குழந்தை சம்பந்தமா யாரும் கேட்டு வந்தாங்களா? வாடா தம்பி. ரெண்டு ஒன்றா வந்துட்டு இருக்கு. என்னடா வீடு?
வீட்டு வீட்டு வந்தால பிரச்சனையாக இருக்குது.
கால் வந்துட்டு வா. ஓ, உங்க ஊர் எல்லைக்குள்ள நுழைந்தவொன்னு ஒரு சின்ன பாலம் தெரியுது. அது என்ன பாலம்?
அது ஆட்டு
அதுக்கு இடது பக்கத்துல நதி ஓடுகிறது.
முன்னாடி.
அந்த கரையோரம் பார்த்தா அந்த காலத்து சுலமான சாமி வச்சு கும்பிட்டுருக்காங்களே, இருக்காரா? கால் வந்துட்டு வா.
இந்த வீடு நமக்கு ராசி இல்லையா, அல்லது வீட்டுக்குள்ள வேற எதுவும் மாறுபாடு மந்திரிகம் நடந்திருக்கா அப்படி என்ற சந்தேகம் உனக்கு. இதனால கேரளாவை சார்ந்த சில பேர்கள்ட்ட தெளிவடைந்து வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு யோசனை உன் உள்ளத்தில் தோன்றியது. ஆனால் அது தெளிவாக நடக்கவில்லையே. கால் ஒன்றுவான். வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆவி வீட்டுக்குள்ள வருது. அந்த ஆத்மா நீங்கிவிட்டால் உன் வீடு அமைதியாகும், மனக்குழப்பங்கள் தீரும், என்ன சண்டை போராட்டங்கள் நீங்கும். இந்தா இன்னையிலிருந்து அது நீங்கும். பக்கத்துல வா. இனிமேல் அமைதியும் வருமானமும் உனக்கு பெருகும். வேற என்ன வேண்டும்?
பையன் வெளிநாட்டில் இருக்கான். அவன் படிப்பு தக்கன ஒரு வேலை.
கண்டிப்பா கிடைச்சாச்சு. சந்தோஷமா இருக்கு. கர்மசாமிக்கு முருகா முருகா முருகா. எங்கேயோ ஒரு கோயிலில் போய் வரம் கட்டிக்கணும் முன்னால. அது என்ன கோயில்? காளியம்மா கோயிலா? காளியம்மனி கேட்டிருக்கே, சுளமாடக்குன்னு கேட்டிருக்கியா? சரிதானே? கால் வந்துட்டு வாங்கோ. எதையும் தாங்குவேன் தங்கைக்காக. திருமலை கோவிலிருந்து முருகப்பெருமானுடைய வேல் வருகிறதே, அவருக்கு எதுவும் செய்ய வேண்டியிருக்கா? என்ன வேண்டுதலை பண்ணியிருக்கிறீர்கள்? அது ஒழுங்கா நடக்கும். என்ன? கார்த்திகேயன் என்னும் பெயரோடு ஒரு குழந்தை பிறக்கும். தைப்பூசத்திலிருந்து குழந்தை உன் கற்பத்தில் ஜனனமாய் உதயமாகும். அந்த பையனுடைய விரல்ல ஒரு அற்புதமான அழகு நிறைந்த அடையாளம் இருக்கும். இந்தா வெற்றி கிடைச்சாச்சு. மருத்துவத்தை கண்டு பயப்படாத மகளே, வீணாக குழம்ப வேண்டாம். வெற்றி உன் பக்கம். வாழ்க. பௌர்ணமிக்கு எனக்கு சரக்கு வாங்கிட்டு வந்துருங்கடா.
ஆ சரி.
கருப்பசாமிக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்க தொழில நிறைய மனவேதனையும் குழப்பமும் நடக்கு. என்னால தொழிலை ஒழுங்கா பார்க்க முடியல கருப்பசாமி, மன இடைஞ்சல் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? தொழில் பற்றி கேட்டு வந்தது யாரு? எந்த ஊரு? என்ன தொழிலு? கால் வந்துட்டுவான். வாப்பா. ஆமா, ஆப்ரேஷன் யாருக்கும் ஆகுச்சா? ஆப்ரேஷன் ஆகணும்னு யாரும் சொன்னாங்களா? சொல்லல. அப்படி ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கு. அதனால அந்த நேரத்தில் டாக்டர்கிட்ட போய் பார்த்த உடனே என்னைய வந்து பார்த்துரு, கால் வந்துட்டுவான். பயந்துடக்கூடாதுல்ல முருகா. இந்தாப்பா, உனக்கு தொழிலுக்கு யாரும் செய்வன வச்சிருப்பாங்களோன்னு ஒரு சில சிந்தனை, பயம். அப்படி ஒண்ணும் நடக்கலடா. உன் பின்னால கரடி மாடம்னு ஒரு சாமி வராரா, இருக்காராடா? ஆய், கால் வந்துட்டு வா. இந்தா, இனி தொழில் உற்சாகமா நடக்கும், நினைத்தது ஜெயிக்கும். பணம் யார்ட்டையா கொடுத்தியா? அது வந்து சேரும், வெற்றி அடைவாய். வேற என்ன வேணும்?
காசு இறங்கிக்கிட்டே இருக்கு. காசு இறங்கிக்கிட்டே இருக்கு.
காப்பாத்தி தரேன், பௌர்ணமிக்கு வந்து சேரும், கொடுத்துடலாம். கல்யாணம் சொந்தமா கேட்டு வந்தது யாரு? யாருக்கு திருமணம்? வா உடனே. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என்னை விட்டு உன் உயிரை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என்னை விட்டு உன் உயிரை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? பாட்டு நல்லா இருக்குமே, நல்லா தான் இருக்கும். பாட்டை விட இந்த பழக்கம் இருந்தா இதை விட ரொம்ப நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வா. கண்கள் காணும் கனவினிலே அவள் முகம் இருக்கும், காட்டிலாடு ரோஜாப்பு சிவந்தே சிரிக்கும். வாப்பா பக்கத்துல வா. பையனை கல்யாணத்துக்கு கேட்டு பார்த்தியாப்பா? ஏன் அவனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு நீ ஒரு முடிவெடுத்த?
28 வயசு ஆகுது.
சரி, வேற எதுவும் கேள்விப்பட்டியா? <laughs> இப்போ ஒரு பாட்டு பாடினா இந்த பாட்டு நல்லா இருக்கா? அதுதான்டா இதுக்கு அர்த்தம். காலில் விழுந்துட்டு வா. என்ன செந்திரண்ணே சும்மா இருக்கீங்களா?
வா. லவ் பண்ணோடனே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா என்ன? முடிச்சிடலாமா? அப்படின்னா உன் மனசு ஒத்து வரலையே. சந்தோஷமா முடிச்சு தாரேன். முந்தி எப்படி ஐப்பசியில நிர்ணயம் பண்ணி வெற்றி ஆக்கிடுவோம், தையில கல்யாணத்தை வச்சிருவோம், உனக்கு அதுல பணமும் கிடைக்கும். என்ன வேற என்ன வேணும்? தீர்த்தாச்சு, சந்தோஷமா இரு, போயிட்டு வா. உங்க சொந்தக்காரங்களை முன்னால யாரும் சாமி ஆடினாங்களாப்பா? யார் அது? என்ன சாமி சொல்ல மாட்டேறேன்? ஆ சத்தம் போடுறானே, சேவல்லாம் கடிச்சிருவான். போயிட்டு வா. பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக ஏங்குகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக வாழுகிறேன், நான் வாழுகிறேன். பிள்ளை வேணும்னு உள்ளத்துக்குள்ள ஏங்கிக்கிட்டு இருக்கிறது யாருடா? வாங்கோ. நீல கடல் ஓரத்திலே சில சமயத்துல சில நாட்கள் கடந்து போய் தங்காம மறைந்து போய் கழிஞ்சு போயிடுது. அந்தால கண்ணீரும் கவலையுமா ஆகி, ஆண்டவனே எங்களுக்கு மட்டும் இந்த சோதனையா, ஏப்பா ஒரு பிள்ளை கொடுத்தா உனக்கு என்ன ஐயா அப்படின்னு சொல்லி குழந்தையை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற சிவபெருமானும் பார்வதியும் விநாயகரும் இருக்கக்கூடிய கோபுரத்தை பார்த்து, நீ மட்டும் உன் பிள்ளைகளை மடியில வச்சுக்கிட்டியே, எங்களுக்கு ஒரு பிள்ளை தரக்கூடாதா அப்படின்னு நீங்க ரெண்டு ஏங்கி கும்பிட்டீங்களாம்ல. கால் வந்துட்டு வாங்கோ. பாத்தியா எவ்வளவு பெரிய மனசுன்னு பாத்தியா? அதனால கருப்பசாமி வருகிற அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை ஜனனமாகும். அந்த குழந்தை உன் வயிற்றில் தங்கும். பிறக்கிற குழந்தைக்கு கிருபாகரன் அப்படின்னு பேர் வைக்கணும். அது யாருடைய பேர்? கிருபாகரன் யாருடைய பேருடா? கிருபை செய்கின்ற எம்பெருமான் முருகனுடைய பெயர். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை, கந்தர் அலங்காரத்துல முருகப்பெருமானுடைய பெயரை அருணகிரிநாதர் அப்படி சொல்றார். கிருபாகரன் அப்படி சொல்றார். எல்லோருக்கும் கிருபை செய்கிறவன் என்பது பொருள். உன் மகன் கிருபாகரன் பிறந்து இந்த நாட்டிலே ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய கலெக்டரா இருப்பான்டா. கால் வந்துட்டுவா.
கருப்பசாமிக்கு வாங்கப்பா. குழந்தைக்கு பேர் நான் தாங்க வைக்கணும். இன்னைக்கு போய் டைரியில எழுதி வச்சு அந்த டைரியோட குழந்தைய எங்க கொண்டு வரணும். வெற்றி அடைந்தீர்கள். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காடா.
வீடு அடமானம், மனைவிட்டு அடமானத்தில் இருக்குது. அதை மீட்டுட்டு அந்த.
மேடி தார வெற்றி உண்டு. சந்தோஷமா ஆனந்தமாயாச்சு போங்க. கர்மதாமிக்கு தான் பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வலங்கை மாநகர் வாழ்பவளே. வலங்கை யாருக்கு? வலங்கைன்னு ஒரு இடம் இருக்கா? வலங்கை மான்,
நான் வந்து மகேந்திரபுரி சீர்காழி, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்.
வலங்கை மான் ஒரு இடம் இருக்க. கும்பகோணத்திலிருந்து திரு ஆலங்காடு செல்லுகின்ற வழி சரானா பானைகட்டி மாரியம்மன் என்னும் ஒரு கோயில்.
வலங்கைமான்.
நீ இருக்கிற இடத்துல சட்டநாதருங்கிற ஒரு திருவளம் இருக்குமே, கால் வந்துட்டு வா.
சட்டநாத சீர்காழி.
புரியுதா? அப்பா உட்காருப்பா. என்னையா? ஜாதகத்துல இனி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இடம் இல்லப்பா. இந்தியாவிலே இருந்து தொழில் பார்த்துக்கலாம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையினால உடம்புல ஒரு பக்கத்து நரம்பு இழுப்பு வலி உனக்கு இருக்கும். அதனால நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு மெடிக்கல் பிட்டு ஆகாது. பொறுமையாக இருக்கணும். இங்கேருந்து உனக்கு உழைப்பும் தொழிலும் தந்து நிறைய வருமானம் தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இருக்கோ? செவ்வாய் சரியில்லை, இப்போ இடத்த கேட்போம். வீடு இடம் சொந்தமான மனக்குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? அதில் தேவையில்லாத வாக்குவாதமும் பணம் அதில் நடமாடி பிரச்சனைக்குரியவனா இருப்ப.
பணம் நம்ம
இருக்கா? யாருக்கு வீட்டில் ஆப்ரேஷன் நடந்துச்சு?
ஆப்ரேஷன் ஒய்ஃபு
சரி, கால் வந்துட்டு வா.
திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு
என்ன கையை பார்த்து சொல்கிறோம்னு நினைக்கிறியா? கையில் நான் சினிமாவே பார்த்துருவேன். அப்போ இதுவரை எடுத்த படத்தை தானே பார்ப்பீங்கன்னு நீ கேட்ப. நான் எடுக்காத படத்தையும் பார்த்துருவேன். கர்மசாமிக்கு இந்தாடா உனக்கு ஒரு துணை வருது, தொழிலும் வருது, வெற்றி உண்டு மகனே. 3 மாதம் பொறுமையாக இருந்தால் எல்லாம் ஜெயிச்சாச்சு போ. கர்மசாமிக்கு கல்வி சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்?
வீடு
கல்வி சம்பந்தமாக வாங்க. என்ன கல்வி?
அரசாங்கம் பற்றி எடுத்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
கால் வந்துட்டு வாங்கோ. கரெக்டாக தானே வந்திருக்கிறார். எந்த ஊர் உங்களுக்கு? எந்த ஊருண்ணே?
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி.
சரி,
பையன் ஒரு 2 வருஷமாக போகிறாங்க சாமி.
ஞாயிற்றுக்கிழமை பரீட்சை எழுதுறான், அரசாங்க பரீட்சை.
வடலூரின் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்த தீபம் கண்டேன். பேர்களா?
மாதம் மாதம்
கடல் போல் அடியார்கள் பெருங்கூட்டம், அந்த காட்சியில் தோன்றுவதோ பசி ஓட்டம். உண்மையா?
நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ஆமாப்பா, கால் அதான் வள்ளலார் வந்தாரா தான் அந்த பாட்டை பாடினேன். வாடிய பயிரை கண்டேன், தேடிய இன்பம் கண்டேன், தெவிட்டா தமிழ் கொண்டேன். உன் பிள்ளைய அரசு உத்தியோகத்துக்குரிய படிப்புல வெற்றியாக்கி பதவியில உட்கார வச்சா போதுமாடா? கால் நொண்டு வா மகனே, போ. கருப்பசுவாமிக்கு வாங்க. இந்தா
இப்போ ஞாயிற்றுக்கிழமை பரீட்சையில் பாஸ் பண்ணு. ஞாயிற்றுக்கிழமை பரீட்சை.
வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு வருவேன். வா, எல்லா நலமும் ஆனந்தமாக நடக்கும். சென்று வா மகனே. சைக்காட்டிக்ஸ் ப்ராப்ளம் அந்த பிள்ளைக்கு, சைக்காலஜிஸ்ட். இவங்க பேய் கோளாறு நாய் கோளாறு நினச்சி பார்க்குறாங்க, அதெல்லாம் கிடையாது. ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று அனிமிக் ப்ராப்ளம்ஸ், ஒன்று சைக்காட்டிக்ஸ். பிளட் சர்க்குலேஷன் ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குது?
11.
11 இருக்குது. முத முத கீழே விடும்போது வாயிலிருந்து முறை முறையாக வந்துச்சா?
ஆ.
குணமாக்கிடலாம். கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் சரியாக முடியும். அன்கான்சியஸில் இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடாது. கொஞ்சம் அங்கே இழுத்து வை, தப்புல அது. தன்னினைவோடு இருக்கும்பொழுது தான் அந்த விஷயத்தை பண்ணணும். ஒரு சக்தி கொடுக்குறதுங்கிறது சாதாரணமா? இங்கே வாமா, இங்கே வா. நான் பேசுனது காதில் விழுந்துச்சா உனக்கு? காதில் விழுந்துச்சா? எங்கேயாவது பயந்தையா போய்? கரெக்டாக உட்கார பார்ப்போம், நீ துறப்போம். நான் யாரு? தாத்தா. சொல்லுமா, தாத்தா சொல்லு. யாரு? சத்தமாக சொல்லு, சத்தமாக சொல்லு. உன் குரலே இவ்வளவு தானா? சாப்பிடாத அந்த பிள்ளை சாப்பிட்டியா? மத்தியானம் என்னம்மா சாப்பிட்ட? பொங்கல். யார் வச்சிருந்தா பொங்கல்? நாங்கள் பொங்கல் வைக்கலையே இன்னைக்கு. ஓ, சக்கரை பொங்கல் காலையில் சாப்பிட்டது என்ன?
மத்தியானம் பொங்கலும் சாம்பார்.
சாம்பார் சாப்பிட்டியாம்மா? நல்லா இருந்துச்சா? சரி, என்ன செய்து? எத்தனை படிக்கிறேன்? What college?
College
என்ன subject?
Food science and food science and
What? எனக்கு கொஞ்சம் காது கேட்காது, மந்தம். கொஞ்சம் சத்தமாக சொல்லுதியா?
food science and nutrition.
அந்த பெருவரல கூட என்னையவே கொஞ்சம் பார்க்கலாம்.
நீ போ, தாத்தா கும்பிட்டு வா, கும்பிட்டு வா, தைரியமா போய் கும்பிட்டு வா. அப்படி வா பார்க்கலாம். அப்படி கிழக்க பார்க்க நில்லு, கையை தூக்கி கும்பிடு, மேல மேல தூக்கி கும்பிடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆ சரி வா, உட்கார். உன் உடம்புக்குள்ள ஏதோ ஆவி இருக்குன்னு யாரும் சொன்னாங்களா? அப்படி ஒரு ஆவியை இப்ப நீக்கியாச்சு. தைரியமா இருக்கலாம். இனிமே உன் ஆத்மாங்கிற ஆவி மட்டும்தான் இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறது. இனி புதிய சக்தியை கொடுத்து உன்னை நல்லா வாழ வச்சிருட்டுமா தாத்தா? பக்கத்துல வா, உட்காந்துக்கா செல்ல குட்டி. கத்தி எங்கட? குடி பார்க்கலாம், குடி. இன்னும் இந்தா, இன்னும் குடி. சிந்தாம குடிக்கணும், விறுவிறுன்னு குடிக்கணும். இந்த அப்படி குடி. குடி குடிமா. இந்தா இன்னும் 2 முறை குடிக்கணும். குடி. இந்தா இந்த முறை தான் லாஸ்ட் குடிச்சுக்கோ. குடி. இப்போ எந்தி பார்க்கலாம். போய் கும்பிட்டு வா. இப்ப அங்க நின்று எல்லாருக்கும் கேட்கறது மாதிரி சொல்லுவான். பேர் என்ன? சத்தமா சொல்லு. என்ன படிக்கிற? சரி ஓகே, இன்னையிலிருந்து நல்லா இருவ. என்ன வா. கருப்பசாமிக்கு வெற்றி அடைந்தாய். சென்று வா மகளே, வென்று வா. பௌர்ணமிக்கு கூட்டு வா. இந்த கோர்ஸ் உன்னால படிக்க முடியல, ஸ்டெயின் பண்ண முடியலையா? அடுத்த கோர்ஸ்க்கு உனக்கு தருவாங்களா, இடம் தருவாங்களா? வாங்கி தரேன், போய் படிச்சுக்கோ போ. அடுத்து பேசலாம், உனக்கே தோன்றிடும். போயிட்டு வா, புண்ணியமா. கருப்பசாமிக்கு. அப்படியா? பெங்களூர், மயிலாடுதுறை. இன்னைக்கு உத்தரவு இவ்வளவுதான் சகோதரர்களே, தப்பாக நினைக்காதீர்கள்.
பெங்களூர் பக்தராக பெங்களூர்.
வாங்க, விபூதி வாங்கிக்காங்கோ, விபூதி வாங்கிக்காங்கோ.
எல்லாம் இன்பமயம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். இந்தாம்மா உன் பிள்ளைய காப்பாத்தியாச்சு, நல்லா ஆயிருவா போ. ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. என்னப்பா செய்யணும்?
தொழில் மாற்ற சொன்னீங்க. என்ன தொழில் செய்யணும்?
என்ன தொழில்னு குழப்பட மாட்டேங்குது சாமி.
இப்ப இதுவரை என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஃபைனான்ஸ்.
ஃபைனான்ஸ்.
ஃபைனான்ஸ் தொழில் நம்ம வேண்டாம்,
அது வேண்டாம்னு சொல்கிறேன்.
சொல்லிட்டேங்க சாமி.
அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அருமையான சூப்பர் மார்க்கெட் வச்சுருவோமா?
சரி.
ஏற்பாடு பண்ணுங்க. என் பேரை போட்டுக்காங்க. பிள்ளைகள் எங்கே இருக்காங்க?
ஒரு பொண்ணு ஒசூரில் இருக்காங்க சாமி. ஒரு பொண்ணு பெங்களூரில் இருக்காங்க.
அந்த பெங்களூரில் இருக்க பிள்ளைய பற்றி என்ன மனக்குழப்பம்?
படிச்சுட்டு இருக்காங்க சாமி.
சரி, சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க, காலைல வந்துட்டு வாங்க. சந்தேகப்படுத்தியா?
இல்லைங்க சாமி.
போயிட்டு வா. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. அப்பா, ஐப்பசி மாதத்துல தொழிலை தொடங்கலாம்.
தொழில் தொடங்குறது பண வசதி.
அதுக்குரிய இடங்கள் வேண்டும், பணம் வேண்டும். அதை நான் உனக்கு தருவேன். அது உன்னுடைய ஸ்டேட்லேயே உனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தின் வாயிலாக சில